வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் முகலாய சிக்கன் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் போட்டு சோம்பு போட்டுக்கலாம். ரெண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு அஞ்சு ஆறு முந்திரி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கின பிறகு ரெண்டு பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி. இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து ஒரு பாத்திரம் வச்சு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலையை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இது எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே அப்படியே நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கறி, கறிக்கு தேவையான உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு மிதமான தீயில் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும். தண்ணி ஊற்றக்கூடாது. உப்பு போட்டு நம்ம வதக்கிறதுனால கறியில் இருக்கிற தண்ணி எல்லாம் தனியாக வந்துடும். அப்படியே ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். கறியிலேருந்து நல்லா தண்ணி வந்து நல்லா வெளியே வந்திருக்கு. கறி நல்லா வதங்கின பிறகு இப்போ வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் மிளகாத்தூள் வந்து எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிறப்ப நல்லா கலரும் நல்லா வரும். மிளகாத்தூள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து இதிலே சேர்த்துக்கலாம். வெறும் மசாலா மட்டும் போட்டு நல்லா ஒரு மிதமான தீயில் அஞ்சு நிமிஷம் வந்து இந்த மசாலாவிலே இந்த சிக்கனோடு சேர்த்து வேகட்டும். இந்த எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து சிம்மில் வச்சு அப்படியே வேக வைக்கலாம்.
இப்போ அடுத்தது வந்து நல்லா க மீண்டும் வந்து நல்லா வந்து கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு இந்த சிக்கனுக்கு தேவையான தண்ணி நல்லா வேகணும். ஏற்கனவே வந்து பாதி வெந்திருக்கு. மீண்டும் வந்து நல்லா ஒரு க சின்ன மிக்சி ஜாரில் ஒரு மிக்சி ஜார் நல்லா தண்ணி கழுவி விட்டு இதில் ஊற்றி நல்லா வேக வைக்கணும். நல்லா இந்த கிரேவி வந்து நல்லா சுண்டி வரணும். ரொம்ப சுண்டி வரக்கூடாது, ஓரளவுக்கு சுண்டி வந்தால் போதும். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், பார்த்துட்டு மீண்டும் உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் கிரேவி வந்து நல்லா கொதித்து குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டில் வந்து கஸ்தூரி மேத்தி நல்லா வந்து நல்லா வறுத்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி பண்ணி நல்லா கையில் போட்டு நல்லா நம்ம கையில் போட்டு நசுக்குனாவே இந்த மாதிரி ஆயிரும். போட்டு நல்லா கலந்து விட்டு இறக்குனா முகலாய சிக்கன் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.